ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கிச்சன் டிப் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கேஸுக்கு தேவையான முக்கியமான ஐட்டமே இந்த பர்னல் தாங்க. இந்த பர்னலை நான் எப்படி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே பொருட்கள் போதும். பாதி லெமனு, ஒரு பாக்கெட் ஈனோ இருந்தாலே போதுங்க. இந்த மாதிரி ஒரு ரவுண்டு பிளேட்டில் இந்த பர்னலை வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஈனோவையும் இது மேலே தூவி விட்டுறணுங்க. தூவி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம பாதியாக நறுக்கி வச்சுருக்க லெமனையும் இது மேலே நல்லா புழிஞ்சு விட்டுறணுங்க. நல்லா புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பர்னல் மூழ்கிற அளவுக்கு வந்து ஹாட் வாட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. நல்லா ஹாட் வாட்டர் வந்து அந்த பர்னல் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் கழித்து நம்ம வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வந்து நல்லா அழுக்கு நல்லா போகுங்க. அதை தொட்டு பார்த்தாலே தெரியும், நம்ம கையில் ஃபுல்லாமே அழுக்கு வந்து தெரியுங்க. நல்லா வந்து ஸ்க்ரப்பர் இருந்தது அப்படின்னா, பாத்திரம் தேய்க்க ஸ்க்ரப்பர் இருந்தது அப்படின்னா அதை வச்சும் நம்ம க்ளீன் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நம்மகிட்ட யூஸ் பண்ணாத ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா வந்து அதையும் வச்சு நல்லா க்ளீன் பண்ணலாம். நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வந்து அந்த ஓட்டையில் இருக்க அழுக்கு அடப்பு எல்லாமே வந்து நல்லா க்ளீன் ஆயிருங்க. சில பேர் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தீ வந்து கம்மியாக எரியும். அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம க்ளீன் பண்ணாமல் இந்த பர்னலை யூஸ் பண்ணுறனால தான். இந்த மாதிரி நீங்கள் மாத மூணு மாதத்துக்கு ஒருக்கா வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து அடுப்புமே வந்து நல்லா எரியுங்க. இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பாருங்களேன், இந்த தண்ணியோட கலரே அப்படியே மாறிடுச்சுங்க. பாருங்கள், நீங்கள் வந்து இந்த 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 மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணையில் வந்து அடு தீயுமே நல்லா எரியும், அடப்பு எதுவுமே இருக்காது, சட்டிலையும் வந்து கறி பிடிக்காது. இந்த டிப்பை நீங்கள் மறக்காமல் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு.